தெருவிளக்கு கம்பத்தில் வந்து கேபிள் வடம் எடுத்து செல்லப்படுகிறது. அதை எடுத்து செல்லுகிறது முறையாக அந்த கேபிள் வடத்தில் உள்ள.
நடத்தக்கூடிய மாநகராட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய தெருவிளக்கு கம்பங்கள் திருப்பூர் மாநகராட்சியில் மட்டும் அன்னைக்கு நிலைமையில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தோட நிலவரப்படி ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சாதாரண மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில் குப்பை எடுக்கிறதுக்குன்னு வரி போடுவாங்க. அவங்ககிட்ட ஒரு நானூறு சதுரடியில் ஒரு ஐநூறு சதுரடியில் வீடு கட்டியிருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்கள் மனதில் நிகழ்ச்சி என்எஸ்எம் டிவியில் ஒளிபரப்புறோம். வாரந்தோறும் ஒரு ஒளி ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். மக்கள் மக்களுடைய சார்ந்த விஷயங்களையும் அரசியல் குளறுபடிகளையும் இந்த மக்கள் மனதின் நிகழ்ச்சியில் நம்ம வாரந்தோறும் கொண்டு வந்துட்டுருக்கோம். அதை பற்றி பேசுவதற்காக சமூக ஆர்வலர் பால் பாண்டி அவர்கள் வந்திருக்கிறாங்க நம்ம நிலையத்திற்கு. அவரிடம் வந்து சில விஷயங்களை கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாநகராட்சியினுடைய தெருவிளக்கு கம்பத்தில் வந்து கேபிள் வடம் எடுத்து செல்லப்படுகிறது. அதை எடுத்து செல்லுகிறது முறையாக அந்த கேபிள் வடத்தில் உள்ள வசூல் வசூலிக்கப்படுகிறதா மாநகராட்சி சார்பாக? இந்த பணம் எங்கே செல்கிறது சொல்லுங்க சார்.
வணக்கம். என்எம் என்எஸ்எம் டிவி நேயர்களுக்கும் இந்த மக்கள் மனதில் அப்படின்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கி பேசுகிறதுக்காக என்னை கூப்பிட்ருக்குறீங்க. அதுக்காக உங்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த அரசு நடத்தக்கூடிய மாநகராட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய தெருவிளக்கு கம்பங்கள், அந்த கம்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே நல்லா தெரியும், நிறைய கேபிள் ஒயர் எல்லாம் போயிட்டுருக்கும். இந்த கேபிள் ஒயரை எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரி வசூல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்காகவும் மாநகராட்சி, நகராட்சி, கிராம ஊராட்சி, பேரூராட்சி இந்த மாதிரியான நிர்வாகங்களுக்கு ஒரு வரு வருவாய் ஏற்படுத்தணுன்றதுக்காகவும் அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு திட்டம். ஆனால் இந்த திட்டத்தில் வரி வசூலிக்கப்படுகிறதா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த வரியை வசூல் பண்ண வேண்டிய மாநகராட்சி, நகராட்சி, கிராம ஊராட்சி இந்த நிர்வாகங்கள் வந்து மெத்தனமாகவே செயல்பட்டுட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நிறைய டைம் நான் புகார் மனுவாகவும் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி புகார் மனுவாக கொடுத்தது இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் நூறு சதவீதம் ஃபெயிலியர் தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் மாநகராட்சிக்கு கொடுத்தது, அதாவது கலெக்டரேட்டில் கொடுத்து கலெக்டரேட்லேருந்து மாநகராட்சி ஆணையருக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் பதில் எதுவுமே கிடையாது.
இந்த வரி வசூல் பண்ணும்போது திருப்பூர் மாநகராட்சியில் மட்டும் அன்னைக்கு நிலைமையில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தோட நிலவரப்படி ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் வருவாய் வரும் அப்படின்னு சொல்லி அங்கே மாநகராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கான ஆவணங்கள் எதுவுமே இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கப்படலை. ஆனால் ஒரு கோடி ரூபா வரி வசூலாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வரியை வசூல் பண்ணுறதுக்கான அதிகாரிகள் இருந்தும் சம்பளம் வாங்கிட்டு அந்த வரியை வசூல் பண்ணுறதில்ல. ஏன்னா இந்த கேபிள் டிவி எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா யாருன்னு கேட்டால் பணபலம் அதிகார பலம் மிக்கவர்கள் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க தான் எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. அதனால் அவங்கக்கிட்ட இந்த வரி வசூல் பண்ண மாட்டாங்க. ஆனால் மாநகராட்சி நிர்வாகம் இனி ஒரு வேலையை செய்வாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில் குப்பை எடுக்கிறதுக்குன்னு வரி போடுவாங்க. அவங்ககிட்ட ஒரு நானூறு சதுரடியில் ஒரு ஐநூறு சதுரடியில் வீடு கட்டியிருப்பான். அவங்கக்கிட்ட வரி கேட்டு கம்பல் பண்ணி தொந்தரவு பண்ணுவாங்க. இந்த வரியை வந்து வசூலிக்காமல் விட்டுட்டு அப்பாவி மக்கள் மீது வந்து ஒரு வரி திணிப்பை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது எப்படி? இது நான் மட்டும் கேட்கல, இது மக்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் மக்களால் வந்து வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த வலியோட வேதனையோட ஒவ்வொரு வருஷமும் வரி கட்டிட்டு வர்றாங்க. இது தொடர்பாக வந்து ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மனு கொடுத்துருக்குறேன். இந்த மனுவுக்கு பதில் எதுவுமே வரல. இது ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்த, இப்போ இருபத்தி நாலில் கொடுத்த மனு. இது வரைக்கும் இதில் இதுக்கான பதில் எதுவுமே வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாவது மாதம் கொடுத்த மனு, இதுக்கு பதில் எதுவுமே வரல. அதே டைமில் முதலமைச்சர் தனிப்பிரிவில் கொடுத்த மனு இது, அதுக்குமே வந்து எந்த பதிலும் இது வரைக்கும் கிடைக்கல. இது வந்து அந்த ஒரு கட்டடத்துக்கு இந்த மனுவில் வந்து ஒரு கட்டடம், அந்த கட்டடத்துக்கான குப்பை வரி எடுக்கலைன்னு சொல்லி கொடுத்த மனு, கொடுத்த குப்பை வரி கட்டணும்னு சொல்லி கொடுத்த நோட்டீஸுக்காக பதில் கொடுத்தது. இது அந்த கட்டடத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சாக்கடை. இந்த சாக்கடை கழிவு நீர் செல்றதுக்கு கூட ஒரு கால்வாய் கிடையாது. இந்த இடத்துல இவங்க போய் எந்த அடிப்படையில் இந்த குப்பை வரி எடுத்திருப்பாங்க, குப்பையை எடுத்திருப்பாங்க, அந்த குப்பையை எடுத்ததுக்காக வரி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் பதில் கிடையாது. இது இதே மனு வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்புனதுக்கப்புறம் அந்த மனு எங்கே போகுதுன்னு கேட்டிங்கன்னா நேராக காவல் நிலையத்துக்கு போகுது. அதாவது மாவட்ட காவல் நிலையத்துக்கு போய் மாவட்ட காவல் நிலையம் வந்து ஊத்துக்குளி காவல் நிலையத்துக்கு அனுப்பி ஊத்துக்குளி காவல் நிலையத்திலேருந்து என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மனு கொடுத்துருக்குறீங்க, இந்த மனு வந்து எங்களுக்கு வந்திருக்குது, இது எப்படி நாங்கள் இது பண்ணுறது, இது விஷயமா நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மனுவில் எங்கெங்கே அந்த மனு கொடுத்துருக்குறேன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மனு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் சொல்கிறார், அதாவது மனுவை படிச்சுட்டு கடைசியாக அந்த பக்கத்தில் பின்னாடி படித்து சொல்கிறார், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திருப்பூர், மா மாநகர மேயர் அவர்கள் திருப்பூர் மாநகராட்சி, அரசு சார்பு செயலாளர் தலைமைச் செயலகம் சென்னை, ஆணையாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகம் சென்னை. இத்தனை பேருக்கு நாம் போஸ்ட்லேயும் அனுப்புகிறோம். யாருக்கிட்ட இருந்து பதில் கிடையாது, ரெஸ்பான்ஸும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவங்களுக்கெல்லாம் அனுப்பின லெட்ரு காவல்துறைக்கு எப்படி போகுது?
இந்த அதாவது ஒரு வரி வசூல் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க பணபலம் அதிகார பலத்தை இருக்கிறவங்கள காப்பாற்றுறதுக்காக இந்த மனுவை திசை திருப்பணுன்றதுக்காக பண்ணி காவல் நிலையத்துக்கு அனுப்பப்பட்டு காவல் நிலையத்துக்கு நான் கொடுத்த லெட்டர் அதோட காப்பி இது. இன்றைக்கி இதுக்கான தீர்வு எங்கே அப்படின்னு கேட்டால் தீர்வே எதுவுமே கிடையாது. அந்த இதுலேயே வந்து இனி ஒரு வீட்டுக்கு, அதாவது கட்டடத்துக்கு வரி கேட்டிருக்கிறேன். அந்த கட்டடத்துக்கு எவ்வளோ வரி சொல்லியிருக்கிறாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆறு மாதத்துக்குன்னு சொல்லி வரி வசூல் பண்ணுறாங்க. அதே மாநகராட்சி இணை இயக்குனர், அதாவது உதவி ஆணையர் ஒரு பதில் கடிதம் நமக்கு கொடுக்குறார். அதில் என்ன கொடுக்குறாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இரண்டு அரசு தொழில் வெளியிட்டுள்ளபடி திடக்கழிவு மேலாண்மை விதிகளின்படி மாதம் ஒன்றுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் என்று சரியாக விதிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கிறார். பன்னிரெண்டு மாதத்துக்கு அப்படி போனாலும் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதத்துக்கு இரநூத்தம்பது ரூபா போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபா. ஆனால் அவங்க வந்து ஆறு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபான்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட வசூல் வாங்கியிருக்கிறாங்க.
இப்போது இந்த மின் தெருவிளக்கு கம்பங்களில் வந்து கேபிள் வடம் போயிட்டுருக்குது இல்லைங்களா? அதை எடுக்கிறதுக்கு அந்த வரி அந்த அந்த வசூல் பணம் வந்து எங்கே மாநகராட்சிக்கு செல்கிறதா இல்லை மாநில க அரசு துறைகளுக்கு சார்ந்த துறைகளுக்கு செல்கிறதா? அதை அப்புறம் வரி உயர்வு பெரிய பெரிய மாநகரங்களில் வரி வரி உயர்வு திருப்பூரில் அதிக நில அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சில விஐபிஸ் உடைய கட்டிடங்களுக்கெல்லாம் வந்து வரி வந்து வரியே இல்லை, கம்மியாகத்தான் இருக்குது. ஆனால் வந்து சதுரடி அளவில் வந்து வரி வாங்குறாங்களா, இல்லை மாநகராட்சி முறையாக வந்து சாமானிய மக்கள்கிட்ட மட்டும் அந்த வரியை விதிக்கிறதா எப்படிங்கிற மக்கள் கே மக்கள்கிட்ட கேள்வி இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இருக்கிறேன். அதாவது இப்போ அதுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த வரி வசூலிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த கேபிள் டிவி ஒயர் வந்து தெருவிளக்கு கம்பங்களை எடுக்கிறாங்க இல்லையா, அந்த வரியை வசூலிக்கப்படும் போது மாநகராட்சிக்குள்ளே இருக்கிறவங்களும் நகராட்சி கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு சில குறிப்பிட்டருக்கு முழுமையாகவே வரி விதிப்பை ரத்து செய்கிற அளவுக்கு இதில் வரி வருவாய் இருக்குது. ஆனால் இந்த வரி வருவாய் வந்து இதுவரைக்கும் யாரும் முறையாக வசூல் பண்ணது இல்லை அப்படின்றது உண்மை. ஏன்னா தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டால் கூட அதை பற்றின தகவல் இல்லை அப்படிம்பாங்க. இது தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தகவல் எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த சட்டம் உருவாக்குறாங்க. இன்றைக்கி தகவல் அறிவு உரிமை சட்டம் உருவாக்கி இருபது வருஷம் முடிய போகுது. அப்போ நாற்பது வருஷத்துக்குள்ள தகவல் வந்து இவங்க வழங்கணும். கேட்டால் எந்த தகவலும் பராமரிக்கிறது இல்லை அப்படின்ற ஒத்த வரியில் முடிச்சுக்கிறாங்க. அதனால் அந்த இதுக்குள்ளேயும் நம்மளால் உள்ளே போக முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணபலம் இருக்கிறவங்ககிட்டையும் அதிகார பலம் இருக்கிறவங்ககிட்டையும் வரி வசூல் செய்யப்படுவதில்லை அப்படின்றது உண்மை.
இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது அவர் சொல்கிறார், அவருக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அவரோட வீட்டுக்கு வரியாக, அதாவது கட்டடத்துக்கு வரி, வீடு கிடையாது கட்டடம், அது தொழில் நிறுவனமாக என்னன்றது எனக்கு தெரியல, ஆனால் ஒரு கட்டடத்துக்கு வரி விதிச்சிருக்கிறாங்க. நார்மலாக அந்த கட்டடத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரி சட்டிட்டு கட்டிட்டு வந்திருக்கிறார். இப்போது இடையில வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்த வரி உயர்வு அமல்படுத்தும் போகும்போது இந்த வரி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயா உயர்த்தி வரி விதிப்பு கொடுக்குறாங்க. அப்போ அவர் கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் என்ன சொல்லுது, ஒரே வார்த்தையில் அந்த கட்டடத்தை முழுசாக நேரில் போய் இனி ஒரு தடவை மறு ஆய்வு பண்ணி அதை அளந்து அதோட அடிப்படையில் எனக்கு வரி விதிக்கிறதுக்குள்ள விவரம் வந்து எனக்கு அறிக்கையாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேட்குது. அப்போது அந்த இடத்துல இருந்து மாநகராட்சி அதிகாரிகள் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ டைம் வாங்கிட்டு வந்து வீட்டில் பழையபடிக்கு அந்த கட்டடத்தை போய் அளக்குறாங்க. அளந்து அந்த கட்டடத்தோட உண்மையான அளவை வச்சு வரி வரி போடும்போது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா வரி வருது. அதாவது ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா கட்ட முடியாதுன்னு சொன்னவருக்கு முறைப்படி சட்டப்பூர்வமாக அளந்து கட்டடத்துக்கான வரி விதிக்கும்போது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா வருது. அவரால் எதுவுமே மறக்க முடியாமல் இன்றைக்கி கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இது தமிழ் திருப்பூரில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதுமே இருக்குது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பணபலம் அதிகார பலம் இருக்கிறவங்க கிட்ட முறையான வரி வசூல் இல்லை அப்படின்றது உண்மை. அதுதான் வந்து இங்கே வந்து தெளிவாக இப்போ நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு வீடு மட்டும் சாம்பிள் அப்படின்றது மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய கட்டடங்களை முறையாக அளந்து வரி வசூல் பண்ணுறதுக்கான முறை நடவடிக்கையை மாநகராட்சி மாவட்ட நிர்வாகமும் முன்னெடுக்கணும். இவங்களை நடவடிக்கை எடுக்க சொல்லி அரசாங்கம் கட்டாயப்படுத்தணும். கட்டாயப்படுத்திட்டு இந்த வரி விதிப்பு உயர்வை மறு பரிசீலனை செய்யணும். இது திருப்பூரில் மட்டும் இல்லை, மாநில அளவில் செய்யணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கை.
என்னென்ன
அந்த கோரிக்கையை தான் இன்றைக்கி மக்கள் மனதில் அப்படின்ற இந்த நிகழ்ச்சி மூலியமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ வந்து அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இப்போ தொடர்ந்து நீங்கள் மனு கொடுத்துட்டு வரீங்க, அது மாநகராட்சியில் குளறுபடி நடக்குதுன்னு சொல்லி மனு கொடுத்துட்டு வரீங்க. இதன் காரணமாக அரசுக்கு கவனத்திற்கு செல்கிறதா? இந்த அரசு வந்து இந்த வரி அதிக சாமானிய மக்களினுடைய இந்த வரி சுமையை வந்து எப்படி நடவடிக்கை எடுக்கணும்? அரசு வந்து எப்படி செயல்படுத்தணும்?
வரி வருவாய், வரி மோசடிகள், இதெல்லாம் நிறைய நிர்வாக சீ நிர்வாக சீர்கேடுகள்லாம் நிறைய இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அலுவலகத்துக்குள்ளே ஓடிட்டு இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்காக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், இது வந்து அரசுலேருந்து முழுசாக கொடுக்காம பொதுவாக ஒரு வாடகைக்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி எடுப்பாங்க. அது குறிப்பிட்ட வருஷத்துக்கு வருஷத்தின் அடிப்படையில் வாடகை வாகனங்களாக எடுப்பாங்க. அந்த வாகனங்களுக்கான வாடகை வந்து எப்படி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்குன்னு அங்கீகரிக்கப்பட்ட வாகனங்கள், டாக்ஸி வாகனங்கள் தான் எடுக்கணும் அப்படின்றது விதி. ஆனால் அந்த வாகனங்கள் எடுக்கலை. இது தொடர்பாக கூட நிறைய டைம் நான் புகார் கொடுத்துருக்குறேன். இந்த விஷயமா வாகன எண்ணோட மூணு நாலு, அதாவது எத்தனாம் தேதின்னு கேட்டிங்கன்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஐயா திரு கிறிஸ்துராஜ் அவர்கள்ட்ட நேரடியாகவே கொடுத்துருக்குறேன். இது திங்கள் குறைதீர் முகாமில் இது வரைக்கும் எந்த பதிலும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா அப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள் தொடர்பான நம்பரோட கொடுத்துருக்குறேன். இதுக்கு பதில் இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் இன்னும் ஒரு விஷயத்துக்காக நான் கொடுக்குறோம். அதாவது மேக்ஸ் கேப் வாகனங்களுக்கு வா வாடகை, அதாவது வரி உயர்வுன்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசு. அப்போவும் இது விஷயமா வந்து நான் வந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறேன். இந்த மனு மேலையும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இதுலேயும் வந்து நான் சுட்டி காட்டுறேன், அந்த ஏற்கனவே கொடுத்த மனு மேலே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இந்த வ இந்த வரி வந்து, அதாவது இந்த வரி வருவாய் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் மேலே, அதாவது மாநகராட்சி ஆணையர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதுக்கும் ஐயா கிறிஸ்துராஜ் அவர்கள் வந்து எந்த பதிலும் சொல்லலை. இதில் வந்து வண்டியோட டீட்டெயில்ஸும் நான் கொடுக்குறேன். அதாவது சொந்த பயன்பாட்டுக்கான வாகனம் அப்படின்றதுக்கான ரெண்டு வண்டியோட டாக்குமெண்ட்ஸும் எடுத்து நான் கொடுக்குறேன். இதையெல்லாம் வாங்கிக்கிட்டும் பழையபடிக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்டிஓ வருவார். அப்போ உள்ள ஆர்டிஓ வந்து இந்த மாதிரியான வாடகை வாகனங்கள், நாங்கள் வாடகை வாகனங்கள் வந்து முறைப்படியான வாகனங்கள் தான் இயக்கிறோம் அப்படின்னு நான் இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டதுக்கு இன்றைக்கி வரைக்கும் பதில் கிடையாது. இந்த மாதிரியான குளறுபடிகள் நிறைய நடந்துகிட்ருக்கு. இனி ஒரு வீடியோவில் இந்த வாடகை வாகனங்கள்னால எந்த அளவுக்கு இழப்பு ஏற்படுகிறது அப்படின்றதையும், இந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வருது அப்படிங்கிறதையும் இன்னும் ஒரு வீடியோவில் நான் தெளிவாக விரிவாக பேசுவோம். அதே மாதிரி மக்கள் மக்களோட குரல் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த வரி உயர்வு ஒரு தேவையில்லாத ஒரு சுமை அப்படிங்கிறது உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய வீடு, அதாவது வீடு வீடை விட்டுருங்க, அதாவது கட்டடங்கள், பெரிய பெரிய வணிக கட்டடங்கள், பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்கள், அப்பார்ட்மெண்ட்டு, இதுகளையெல்லாம் முறையாக அளவீடு செய்யணும். முறையாக அளவீடு செஞ்சு நீங்கள் வரி விதிச்சிங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு நானூறு சதுரடி ஐநூறு சதுரடி கீழே வீ வீடு வச்சுக்கிட்டு அன்றாடம் வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு நூறு சதவீதம் வரி இல்லாத ஒரு நியாயமான ஒரு சலுகைகள் வழங்குற அளவுக்கு அரசுக்கு போதுமான வரி கிடைக்கிறதுக்கான நூறு சதவீதமான வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்களோட கோரிக்கையாக இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு தமிழக அரசாங்கம் முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், வணிக வளாகங்கள், அப்பார்ட்மெண்ட்டுகள் இவைகளை மறு ஆய்வு செய்து மறு அளவீடு செய்து வரிகளை முறைப்படுத்தி வசூலிச்சுட்டு இந்த வரி உயர்வை, அதாவது சொத்து வரி உயர்வை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது மக்களோட கோரிக்கையாக இந்த மக்கள் மனதில் அப்படின்ற நிகழ்ச்சி மூலமாக ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.